வழக்கு கொடுத்திருந்தோம் அதில் ஒரு பேர் பேர் நேரடியாக எங்களில் தாக்குதலில் ஈடுபட்டார்கள் அன்றைய மாவட்ட செயலாளர் சகோதரர் அன்பழகன் அவர்கள் தலைமையில் ஒரு ஐநூறு இருந்து ஆயிரம் பேர் கூடி தெருவோரத்தில் நின்று கொண்டு முதலில் பத்து பதினைந்து பேர் தாக்குதலை நடத்தினார்கள் பின்பு எல்லோரும் வந்து தாக்க ஆரம்பித்தார்கள் அன்று அது ஒரு மிகப்பெரிய தாக்குதலாக இருந்தது அரசியல் அலுவலகத்தின் மீதான தாக்குதல் ஆக அதற்கான வழக்கு இன்று வந்தது நான் அதற்கு சாட்சி சொல்வதற்காக நான் இன்று வந்தேன் வன்முறை அரசியலில் எந்த ரூபத்திலும் இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களது கருத்து கருத்துக்கள் வரலாம் ஆனால் அது எதிர்வினையாக தாக்குதலாக ஈடுபடக்கூடாது என்பதை நான் இங்கே வலியுறுத்த விரும்புகிறேன் அது மட்டுமல்ல பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற கட்சி எவ்வளவு இடர்பாடுகளை நாங்கள் சந்தித்தோம் என்பதை இந்த வழக்கு ஒரு உதாரணமாகவே நாங்கள் வைக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சியின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு பாரதிய ஜனதா கட்சியை தாக்கினால் பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சியை தடுத்து விடலாம் என்று எப்பொழுதுமே இவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள் அந்த தாக்குதல் தான் எங்கள் மீது நடத்த தாக்குதல் என் மீது என் கூட அன்று இந்த தாக்குதலுக்காக உடன் இருந்த உறுதியாக நின்ற பாஜக தொண்டர்களுக்கும் குறிப்பாக பெண்கள் என்னோடு நின்று கொண்டிருந்தார்கள் அவர்களுக்கு நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இதே இதேபோல பாஜகவின் சவால்களிலும் வளர்ச்சியிலும் பல தொண்டர்கள் தங்களை நெடுங்காலமாக ஈடுபட்டு வருகிறார்கள் அவர்களுக்கும் நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனா இங்கே வன்முறை அரசியலில் இருக்கக்கூடாது என்பதை நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன் இல்ல எனக்கு வந்து இந்த கையில வீக்கம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு கற்கள் தூக்கி வீசப்பட்ட போது அதை தடுத்ததுல தான் எனக்கு இந்த காயம் ஏற்பட்டது அதனால நான் ஒரு மூன்று வாரம் கட்டு போட்டிருந்தேன் அதற்கப்பறம் அது உள்காயம் மாறினா கூட வெளியில வந்து வெளிக்காயம் மாறினா கூட உள்ள வீக்கமாகவே நின்று விட்டது இதுதான் நான் கமலாலய அடிப்பட்டதற்கான அடையாளம் எனது உடலில் இருக்கிற அடையாளம் ஆக இதே போல கட்சிக்கு உடைத்து அன்னைக்கு மருத்துவராக நான் பணியாற்றிக் கொண்டிருந்தேன் இந்த காயம் பட்டதுனால என்னால் மருத்துவ தொழில் அன்னைக்கு செய்ய முடியல ஆனாலும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருந்தோம் ஆக மிகப்பெரிய துன்பத்திற்கு நாங்கள் எல்லாம் உள்ளானோ அதனால வன்முறை சம்பவங்கள் நடக்கக்கூடாது நடந்ததற்கான சாட்சியத்தை நான் மன்றத்தில் சொல்லி வந்திருக்கிறேன் மாற வேண்டும் என்று பார்க்கிறேன் அன்றைக்கு இருந்ததை விட மாற வேண்டும் என்று எனது கோரிக்கையாக இருக்கிறது அதற்கு எங்கேயுமே கலாட்டம் நடக்கக்கூடாது எவிடன்ஸ் சொல்ல முடியாது அன்றைக்கு இருந்ததை விட அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகனால ஆரம்ப காலத்துல அவங்க வந்து வன்முறை தான் அவர்களின் முறையாக இருந்தது அந்த முறை மாறி இருக்க வேண்டும் மாற வேண்டும் என்பது எனது கருத்து திமுக இல்ல இதுல நிகழ்ச்சி வெளிப்படையா தானே நடந்தது நிகழ்ச்சி வெளிப்படையாக நடந்திருக்குது மாநில அரசும் மத்திய அரசும் இணைந்து நடத்தும் ஒரு விழாவாக நடந்திருக்கிறது இதில் மாநில அரசு கோரிக்கை வைத்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருக்கிறார்கள் ஆக இது அரசு விழா அரசியல் விழா அல்ல அரசு விழா அரசு விழாவாக பார்க்கப்பட வேண்டும் அரசியல் விழா அரசியல் விழாவாக பார்க்கப்பட வேண்டும் அரசியல் விழாக்களில் இவர்கள் கலந்திருந்தால் அது ரகசிய உறவா வெளிப்பட்ட இது அரசு விழா இப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை நான் வரவேண்டும் நினைக்கிறேன் அரசு விழாவில் மாநில அரசு மத்திய அரசு ஒன்றாக வரும்பொழுது அது அரசியல் விழாவாக அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது எடுத்துக்கொள்ளப்படக்கூடாது விவாதமாக்கப்படக்கூடாது என்பது எனது கருத்து அமைச்சர் அமைச்சர் ராஜ்நாத் இருந்து கூட்டத்தில் எது பேசினாலும் அது அவர் நேரடியா பேசினது தானே அதாவது இன்னொரு மாற்றுக் கட்சி தலைவர் அவரிடம் இருக்கும் நல்ல தன்மைகளை எடுத்துச் சொல்வதில் தவறில்லை ஆனால் அதற்காக அவர்கள் கொள்கைகளில் அவர்கள் நடைமுறைகளில் அவர்கள் அரசியல் ஈடுபாடுகளில் ஒத்துக்கொள்கிறோம் என்று அவசியமும் இல்லை அப்படி பார்த்தா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களே இங்கிருந்து போன நாற்பது பேரும் கடுமையா விமர்சனம் செய்யறாங்க ஆனால் அரசியல் நாகரிகத்தின் உச்சகட்டமாக இந்த நாணய விழாவிற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அண்ணன் ஸ்டாலினுக்கு எழுதின கடிதத்தில் மரியாதைக்குரிய முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் பற்றிய நல்ல தன்மைகளை எடுத்துக் கூறியிருக்கிறார் ஆக பாரத பிரதமர் இதில் அரசியல் நாகரிகத்தோடு நடந்து கொண்டார் என்பதும் மத்திய அரசு திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு எதிர்வினை கூட அது அரசியல் நாகரிகத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்று மத்திய அரசு வந்து கலந்து கொண்டிருக்கிறது என்பதையும் முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் சொல்ல முடியும் இது வந்து ஒரு அப்பட்டமான அரசு விழாவை சுத்தி சுத்தி சுற்றி ஒரு அரசியலுக்குள்ள கொண்டு வருகிறார்கள் வரவேற்க வேண்டி வரும் என்பதுதான் இன்றைய அரசியல் சூழ்நிலை அன்று சொன்னவங்க தொடர்ந்து பேக் சொல்ல முடியாத அளவிற்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் உயர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய நிலைமை அதனால இன்றைய காலகட்டத்தில் அதனால தான் எதிர் எதிர்வரசியல் செய்யறதை விட ஒரு முதலமைச்சர் வந்தா ஒரு பிரதம அமைச்சர் வந்த அவரை வரவேற்று அவருக்குள்ள மரியாதையை கொடுக்காம கோ பேக்னு சொல்றது அதுக்கப்புறம் அப்புறம் இப்படிதான் சொல்றதுன்னா அதுக்கு எதிர்மறை அரசியல் இல்லாமல் ஒரு நல்ல அரசியல் நேர்மறை அரசியல் இருக்க வேண்டும் நான் என்னது இல்லாம இல்ல அந்த கண்காட்சியும் பாக்கணுன்னு சொன்னா ஒரு இன்னொரு அரசியல் கட்சி தலைவரின் நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது இப்ப மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் நினைவு நாள்களில் எதிர்கட்சி தலைவர்களின் நினைவிடங்களுக்கு போகிறார்கள் ஆக ஒரு முழுவதுமாக ஒரு மரியாதையை செலுத்துவதை நாம் அரசியலாக எடுத்துக்கொள்ள கூடாது என்பதுதான் ஆக நான் இப்படிதான் செய்வோம் அப்படிதான் சொல்லி முழுமையாக ஒரு ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் அவர் கலைஞர் அவர்களின் நம்ம தமிழகத்திற்கு அவர்கள் ஆற்றிய பணிகளை ஒரு பாதுகாப்பு அமைச்சர் எடுத்து சொல்றதுல தப்பில்லை நல்லதை எடுத்துச் சொல்வதில் தப்பில்லை அரசியல் என்று வரும்பொழுது அதில் உள்ள விமர்சனங்களை வைப்பார்கள் இதே மரியாதைக்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் அரசியல் விழாவிற்கு வந்திருந்தார்கள் என்றால் ஏன் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கடுமையான விமர்சனத்தை வைத்திருந்திருக்கிறார்கள் ஆக அரசியல் வேறு அரசு வேறு அரசியல் நிகழ்ச்சி வேறு அரசு நிகழ்ச்சி வேறு என்பதை சரியாக பிரித்துப் பார்க்க வேண்டும் என்பது எனது கருத்து எனக்கு மகிழ்ச்சி தான் இருந்து பழக்கப்படும் பொழுது நான் ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு நடந்து கொள்ளாதீர்கள் முதல்வர் பாரத பிரதமர் வரும்போது அவர்களை வரவேற்க வராத போது நான் அப்பவே நான் கருத்து சொல்லி இருக்கிறேன் முதலமைச்சர் பிரதம அமைச்சரை வரவேற்க வர வேண்டும் ஆளுநர் தேநீர் விருந்து கொடுத்தால் முதலமைச்சர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும் ஆக இது ஒரு அரசு அழைப்பாக பார்க்க வேண்டுமே தவிர அரசியல் அழைப்பாக பார்க்க கூடாது இது ஒரு அன்புணர்ச்சியாக பார்க்க வேண்டுமே தவிர காழ்ப்புணர்ச்சியாக பார்க்க கூடாது சுற்றி உள்ளவர்களும் அரசு விழாக்களில் ஒன்றாக வரும் பொழுதுதான் ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும் பொழுதுதான் என்ன சொல்ல போனோம் அதனால்தான் நான் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போயிருக்க வேண்டும் என்று சொன்னோம் இன்னைக்கு பெருந்தன்மையோடு ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் இங்கே வரும்பொழுது முதலமைச்சர் அவர்களும் பெருந்தன்மையோடு நதி ஆயோக் கூட்டத்திற்கு போயிருக்க வேண்டும் போய் தமிழகத்திற்கு என்ன வேண்டும் என்று கேட்டிருக்க வேண்டும் ஆக எல்லா விதத்திலுமே இந்த ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்க வேண்டும் காழ்ப்புணர்ச்சி இருக்கக்கூடாது என்பது எனது கருத்து வந்து கூட்டணியாக அதாவது அரசு விழாவில் இரண்டு பேர் வந்தார்கள் என்றாலே கூட்டணி என்று சொல்ல முடியாது கூட்டணி கணக்குகள் என்பது அரசியல் நிகழ்வுகளை பார்த்து

அவங்ககிட்டதான் கேட்கணும் அவங்ககிட்ட கேளுங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க அப்படியா சந்தோஷம்